வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, சாமிநாதனின் அந்த ஆசை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு இருக்கேன் என்று ஒரு தகவல் கூறும் தொனியில் தெரிவித்த மனைவியை ஓர் ஆவலுடன் சாமிநாதன் திரும்பி பார்த்தார். என்னைக்கு போறதா இருக்க என்று கழுத்து கச்சையின் முடிச்சை இறுக்கியவாறு அவர் வினவினார். குரலில் தனது ஆவல் வெளிப்படாதிருக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். முகத்துக்கு பொடி பூசிக்கொண்டிருந்த மாலா திரும்பி பார்த்ததும் தனது குரலில் நிறைந்திருந்ததை பார்வை காட்டி கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று அஞ்சியவர் போல அவர் தமது விழிகளை தாழ்த்தி கொண்டு கழுத்து கச்சையை சரிபார்க்கும் தோரணையில் குனிந்து கொண்டார். இன்னைக்கு தாங்க போறதா இருக்கேன். போயிட்டு இன்னைக்கு சாயந்தரமே 6-7க்குள்ள திரும்பிடலாம்னு இருக்கங்க. இன்னைக்குன்னா எப்ப கிளம்புறதா இருக்க? உங்களை ஆபீஸ்க்கு அனுப்புன உடனே. காரை வேணா எடுத்துட்டு போயேன், நான் டாக்ஸியில் ஆபீஸ்க்கு போய்க்கிறேன். வேணாங்க, நீங்க கார்லயே போங்க, நான் டாக்ஸியில போய்க்கிறேன். சொன்னா கேளு மாலா, நீயே காரை எடுத்துட்டு போ, எனக்கு ஒரு தொந்தரவும் இல்லை. மாணிக்கத்தை சாயந்தரம் ராயப்பேட்டைக்கு காரோட அனுப்பி வைக்கிறேன். என் நேரத்துக்கு ராயப்பேட்டையில உங்க அம்மா வீட்டாண்ட இருக்கணுங்கிறத இப்பவே அவங்கிட்ட சொல்லி வச்சுடு. அப்ப காரை எடுத்துட்டு போக சொல்றீங்க? முகப்பொடி டப்பியை மூடிக்கொண்டிருந்த மனைவியை சிரிப்புடன் பார்த்த சாமிநாதன், அட யாரா இவ, பின்ன இவ்வளவு நேரம் நான் என்ன சொல்லிட்டு இருந்ததா நினைக்கிற, நல்ல ஆளு நீ என்று சொல்லிவிட்டு, உங்க அம்மா அண்ணன் அண்ணி பசங்க எல்லாத்தையும் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லு என்றவாறு கைப்பெட்டியை எடுத்துக்கொண்டார். சாப்பாடு ஐட்டங்களை எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு மூடி இருக்கேன், சாயந்தரம் வந்து சூடு பண்ணிடுறேன். சாயந்தரத்துக்கு மேலே வந்து சமையல் பண்ணிட்டு இருக்க போறதில்ல. அப்போ ஏற்கனவே திட்டம் போட்டு தான் வச்சிருக்கேன்னு சொல்லு. திட்டம் என்னங்க பெரிய திட்டம், இது என்ன 5 ஆண்டு திட்டமா இல்ல 7 ஆண்டு திட்டமா? அம்மாவுக்கு மேலுக்கு சுகம் இல்லைன்னு காலையில அண்ணன் ஃபோன் பண்ணுச்சு. ஒன்றும் பெருசா இல்ல, வெறும் சளியும் இருமலும் தானா. இருந்தாலும் வந்து நாளாச்சே வாயேன்னு கூப்பிட்டுச்சு, அதான். அட என்னம்மா அது விளக்கம் கொடுக்கற மாதிரி பதில் சொல்ற. சரி அப்ப நான் கிளம்பட்டுமா?
அப்போ பேபி காலேஜுக்கு எப்படி போகும் என்று மாலா கேள்வியை எழுப்ப, அதான என்று கேட்டபடி சாமிநாதன் முகவாயை சொரிந்தார். அப்போது தலையை துவட்டி கொண்டே அந்த பக்கம் வந்த பேபி, என்னப்பா சீக்கிரம் கிளம்பிட்டுங்க போல என்றாள். ஆமாம்மா, ஆபீஸ்ல இன்ஸ்பெக்ஷன், டில்லியில இருந்து பெரிய ஆளுங்க வந்திருக்காங்க. அதான் நீ சொன்னியே நேத்து உங்க காலேஜ்ல கூட ஏதோ விஷான்னு, அது இன்னைக்கா இல்லாட்டி நாளைக்கா? இன்னைக்கு தான்ப்பா. காலேஜ்ல இருந்து திரும்புறதுக்கு ராத்திரி 8 மணிக்கு மேல ஆகும்பா. மாணிக்கம் ராத்திரி 8 மணிக்கு மேல காரை எடுத்துட்டு காலேஜ் வந்தா சரியா இருக்கும்பா. மறக்காம அனுப்புவீங்கல்ல? உங்க அம்மா கிட்ட சொல்லி வச்சிடுமா. நீயும் 1க்கு 10 தடவை மாணிக்கம் கிட்ட சொல்லிடு. அவன் ஒரு மறதி மன்னாரு. அப்ப நீங்க 2 பேரும் கார்ல போங்க, நான் டாக்ஸில போய்க்கிறேன். நாங்க 2 பேருமா என்றவாறு தாயை திரும்பி பார்த்த பேபி, என்னம்மா என்றாள். பாட்டியை பார்க்க போறம்மா. உன்னை வழியில எத்திராஜில இறக்கி விட்டுட்டு நான் ராயப்பேட்டைக்கு போய்க்கிறேன். ஏங்க நீங்களும் கார்லயே ஆபீஸ்க்கு போகலாமேங்க? வேணாம்மா, அது ஒரு மூலை இது ஒரு மூலை. நான் வரட்டுமா பேபிமா என்று தன் அன்பான ஒரே மகளுக்கு டாட்டா காட்டிவிட்டு சாமிநாதன் தன் கை பெட்டியுடன் அவசரமாய் வாசலுக்கு போனார். மாலா பின்னாலேயே போய் அவரை வழி அனுப்பினாள். ஓட்டுநர் மாணிக்கம் காரை துடைத்து கொண்டிருந்தான். மாணிக்கம், நீ போய் ஒரு ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிச்சிட்டு வாப்பா என்றாள் மாலா. தற்செயலாக அப்போது எதிர் வீட்டுக்கு யாரோ விருந்தாளிகள் ஓர் ஆட்டோவில் வந்திறங்க மாணிக்கம் ஓடிப்போய் அதை பிடித்து கொண்டு வந்தான். சாமிநாதன் மனைவிக்கும் அவளை தொடர்ந்து தலையை துவட்டியபடி பின்னால் வந்து நின்ற பேபிக்கும் டாடா காட்டிவிட்டு தம் இருக்கையில் வசதியாக சாய்ந்து கொண்டார். அவர் முகத்தில் ஆழ்ந்த புன்னகை ஒன்று அரும்பியது. வெகு நாட்கள் கழித்து தம் விருப்பம் போல் அன்று பிற்பகல் முதல் மாலை வரையில் இருக்கப் போகிற மகிழ்ச்சியில் விளைந்த புன்னகை அது. கண்ணாடியில் புன் சிரிப்பு தவழ்ந்த அவரது முகத்தை பார்த்து ஆட்டோ ஓட்டுநர் தமக்குள் நகைத்து கொண்டார். பெரியவர் மனசுல என்ன கொண்டாட்டமோ தெரியல என்று தமக்குள் சொல்லியபடி பாதையில் பார்வையை பதித்தவாறு ஆட்டோவை விரைவுபடுத்தினார். குஷியான மூட்ல இருக்கிறதால 2ஓ 3ஓ கூட போட்டு கொடுப்பாரு என்று தமக்குள் சொல்லிக் கொண்டான். அவர் நினைத்தபடிதான் இருந்தது. சாமிநாதன் மீட்டர் காட்டியதுக்கும் அதிகப்படியாய் 3 ரூபாய் கொடுத்துவிட்டு ஓர் அரச கம்பீர புன்னகை காட்டியவாறு தமது அலுவலகத்தில் நுழைந்தார். அவருக்கு காலை வணக்கம் சொல்வதற்கு இன்னும் 10 மணி ஆகாத அந்த வேளையிலும் இரண்டொரு அதிகப்படியான விசுவாசம் காட்டும் ஊழியர்கள் இருந்தனர். ஒன்று, இவர்கள் தொழிலே தெய்வம் என்று நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அல்லது வீட்டில் நிம்மதி பெற முடியாத ஆசாமிகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர் தமக்குள் சிரிப்பு கொண்டபடி தம் அறையினுள் நுழைந்தார்.
பியூன் அவரது அறையை நன்கு துப்புரவு செய்து மின் விசிறியையும் ஏற்கனவே சுழல விட்டிருந்தான். சின்ன பையன் கொஞ்ச நாள் கழித்து வயதானவர்களை பார்த்து அவனும் தாமதமாக வரத் தொடங்குவான். வேலையையும் அரையும் குறையுமாக செய்ய கற்றுக்கொண்டு விடுவான். இருக்கையில் உட்கார்ந்த சாமிநாதன் ஏதோ நினைத்து கொண்டவர் போல் எழுந்து அறை வாயிலுக்கு போய் நின்றார். பியூன் பரதன் தண்ணீர் கூஜாவுடன் நடந்து கொண்டிருந்தார். தண்ணீர் பிடித்து கொண்டு அவன் திரும்ப எப்படியும் 5 நிமிட பொழுதாவது ஆகும். அவர் தம் அறை கதவை உட்புறம் தாளிட்டு விட்டு தம் இரும்பு அலமாரியை திறந்து சில கோப்புகளின் அடுக்கு பின்னால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாட்டில்களை பார்த்தார். 3 முழு பாட்டில்கள். அவருக்கு நாவில் நீர் சுரந்தது. அப்போதே ஒன்றின் மூடியை திறந்து வாயில் பச்சையாக ஊற்றிக்கொண்டு அந்த சிவந்த திரவம் தொண்டை வழியே இளஞ்சூட்டில் இறங்கி வயிற்றை நோக்கி பயணமாகும் சுகத்தை நுகரும் அடக்க முடியாத ஆவல் அவருள் கிளர்ந்தது. ஆனால் அடக்கி கொண்டார். அவர் அலுவலகத்தில் சாப்பாடு நேரத்தின் போது கதவை தாளிட்டு விட்டு தினமும் கொஞ்சமாக ஊற்றிக்கொள்கிற வழக்கம் உடையவர்தான். எனினும் காலை நேரத்தில் அப்படி ஒரு வேலையை அவர் அதுகாரும் செய்தது கிடையாது. பிற்பகலில் சீக்கிரமே வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்று தமக்குள் நினைத்து கொண்ட அவர் நாவின் அடியில் சுரந்த உமிழ் நீரை கூட்டி விழுங்கினார். 3 பாட்டில்கள் செம கிக் கிடைக்கும். அப்பப்ப ஓரொரு வாய் ஊத்திக்கிறதுல என்ன சுகம் இருக்கு? அப்படியே ராவா பாட்டில் பாட்டிலா குடிக்கணும். எத்தனை நாளாச்சு அப்படி குடிச்சு? எல்லாம் மாலாவுடைய கண்டிப்பு. வீட்டில் அலமாரியில் ரகசியமா நான் வச்சிருந்த 4 ஃபாரின் சரக்கையும் அப்படியே தொட்டி முத்தத்துல கூசாம ஊத்திட்டாளே, பிளட் பிரஷருக்கு ஆவாதுன்னு சொல்லி. ச்ச, என்ன விலை கொடுத்து வாங்கியிருப்ப 4 முழு பாட்டிலுங்க. அதுல ஒண்ணு என்னோட மிலிட்ரிக்கார ஃப்ரெண்ட் மல்கோத்ரா எனக்காக கடத்தி கொண்டு வந்து கொடுத்த பிளடி மேரி. அத ஒரு வாய் கூட ருசி பார்க்கல. பாவி மக அப்படியே தொட்டி முத்தத்துல ஊத்திட்டாளே. இன்னைக்கு எப்படியும் அதை ருசி பார்த்துடலாம். நேத்து தான் மல்கோத்ரா மறுபடியும் எடுத்தாந்து கொடுத்தான். இப்பவே உடைச்சு ஒரு வாய் ஊத்திட்டா என்ன? வேணாம், மத்தியானம் மூணையும் ஒரே முட்டா முடிச்சிடலாம். அப்படி குடிச்சு எத்தனையோ ஜென்மம் ஆன மாதிரி இல்ல இருக்கு. வெளியே காலடி ஓசை கேட்க அவர் அவசரமாய் அலமாரியை மூடி பூட்டிவிட்டு கதவை திறந்து வைத்தார். பக்கத்து அறை கனகவேல் காலை வணக்கம் சொல்லிக்கொண்டே தம் கனத்த காலணிகள் ஓசையிட அவரை கடந்து சென்றார். தில்லியில் இருந்து முந்திய நாள் வந்திருந்த ஆய்வாளர்கள் அன்று மகாபலிபுரம் செல்ல இருந்தார்கள். அவர்களுடன் பொதுமக்கள் தொடர்பு அலுவலராக இருக்கும் வேல்முருகன் போவதாக ஏற்பாடு. மகாபலிபுரம், காஞ்சிபுரம் என்று சென்னைக்கு பக்கத்து ஊர்களை சுற்றிவிட்டு அடுத்த நாள்தான் தில்லி பெருமக்கள் திரும்புவார்கள். இவர்கள் உண்மையில் ஆய்வுக்காகவா வருகிறார்கள்? அரசாங்க பணத்தின் தேவுக்காகவன்றோ வருகிறார்கள்?
சாமிநாதன் வாயகல புன்னகை பூத்தார். பிற்பகல் குடிக்கப் போகும் எண்ணமே ஆய்வு தேய்வு என்று கவிதை நயம்பட சிந்திக்க வைக்கிறதே. குடித்து முடித்த பின் தாம் கவிதையே எழுதி விடுவாரோ என்றெண்ணித்தான். முந்திய நாள் ஆய்வாளர்கள் கெடுபிடிகளால் சுறுசுறுவென்று இயங்கி களை கட்டியிருந்த அலுவலகம் இன்று அவர்கள் யாவரும் சுற்றுலாவுக்கு புறப்பட்டு போய்விட்ட நிலையில் சோம்பி கிடந்ததோடு அதனை கொண்டாடவும் செய்தது. வேலை செய்ய தெரியாதவர்கள், தெரிந்தும் கழப்பாளித்தனம் செய்கிறவர்கள், பொறுப்பற்றவர்கள் இவர்களெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அவப்பெயரையும் மோசமான அறிக்கையையும் சிறுபான்மை எண்ணிக்கையில் இருந்த நல்ல ஊழியர்கள் சமாளித்துவிட அந்த அலுவலகம் முழுவதும் நிம்மதி பெருமூச்சு விட்டபடி இருந்தது என்பது மிகையன்று. ஏன் சாமிநாதனுக்கு கூடத்தான் திக் திக் என்று மனசு அடித்து கொண்டிருந்தது. பதவி உயர்வுக்கு காத்திருக்கும் நிலையில் கருப்பு குறிப்பு விழுந்துவிடக் கூடாதே என்று அஞ்சிக் கொண்டிருந்தார். ஆனால் வந்தவர்கள் நிறைவுடனேயேதான் இருப்பதாய் தென்பட்டது. சென்னை கிளை எவ்வளவோ பரவாயில்லை என்று வெளிப்படையாகவே பேசினார்களே. பதவி உயர்வு கிடைத்தால் மாத ஊதியத்தில் 300 ரூபாய் அதிகப்படியாக கிடைக்கும். பேபி கல்லூரி படிப்பை முடித்ததும் அவளுக்கு பிடித்த ஒருவன் கையில் அவளை பிடித்து கொடுத்து விடலாம் என்று அவர் மனம் கணக்கு போட்டது. சென்னையை விட்டு மாற்றி தொலைக்காதிருக்க வேண்டும். அதற்கு ஒரு முறை தில்லிக்கு போய் யாரையாவது சரி கட்ட வேண்டியதிருக்கும். தொலைபேசி சிணுங்க ஒலி வாங்கியை காதில் பொருத்தினார். தில்லியில் இருந்து டிரெக்டர் ஜெனரல் தான் பேசினார். ஆய்வாளர்களுள் ஒருவரான சுரேஷ்குமாருடன் பேச விரும்பினார். அவர்கள் எல்லோருமே மகாபலிபுரம் சென்றிருப்பதை அவரிடம் சொல்லலாமா கூடாதா என்கிற கேள்விக்குறியில் கணம் போல் தயங்கிய பின்னர் உண்மையை சொல்லுவதை தவிர வேறு வழியே இல்லை என்பதை புரிந்து கொண்டவராய் அவர் அப்படியே சொல்லிவிட்டார். அவரும் கீழ் பதவியில் இருந்த காலத்தில் சென்னை வந்தால் மகாபலிபுரம், திருக்கழுக்குன்றம், வேடந்தாங்கல், காஞ்சிபுரம் என்று சுற்றியவர்தானே என்கிற துணிச்சலில் டிரெக்டர் ஜெனரல் வாய்விட்டு சிரித்துவிட்டு தொலைபேசி தொடர்பை துண்டித்து விட்டார். என்ன விஷயத்துக்காக அவர்களில் ஒருவர் தேவைப்பட்டார் என்பதை கூட தெரிவிக்காமல். கோப்புகள் அவ்வளவாக வரவில்லை. இருந்தவற்றையும் வந்த ஓரிரண்டையும் விரைவாக முடித்துவிட்டு சாமிநாதன் பிற்பகல் பற்றிய இன்ப கனவுகளில் ஆழ்ந்தவாறு கடிகாரத்தை பார்ப்பதும் கொட்டாவி விடுவதுமாக இருந்தார். 11:30 மணி அளவில் ரொம்பவும் அலுப்படைந்து போய் பக்கத்து அறை கனகவேலின் அறைக்கு போய் உட்கார்ந்தார். இருவரும் காஃபி வரவழைத்து குடித்தார்கள். கொஞ்ச நேரம் வம்படித்தார்கள். கனகவேல் துப்புரவான மனிதர். வெற்றிலை பழக்கம் கூட இல்லாதவர். குடிப்பழக்கம் உள்ள தம்மை அவருக்கு அவ்வளவாக பிடிக்காது என்பது சாமிநாதனுக்கு தெரியும் தான். ஆனாலும் இன்று பேச்சு துணைக்கு அவரை விட்டால் ஆள் இல்லை.
கெடியாரத்தில் மணி ஒன்றடித்ததும் சாமிநாதன் தலையசைத்து விடைபெற்று கனகவேலின் அறையை விட்டு வெளியே வந்தார். பியூன் பரதன் அவரது பிற்பகல் உணவுக்கு கேன்டீனில் என்ன வாங்கி வர என்று கேட்க அவரது மேசை விளிம்பை பற்றியபடி நின்றிருந்தான். எனக்கு ஒன்றும் வேணாம் பரத், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், திரும்பி வரமாட்டேன். தலையை வலிக்குது, நீ சாப்பிடப்போ. ச்சே, என்ன வெயில்பா, ஸ்டெனோ இருக்காரா இல்ல சாப்பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரா? இப்பதான் சார் போனாரு. நான் போனதும் அவர் பாட்டுக்கு தானும் கம்பி நீட்டிட போறாரு. அவர் இங்கேயே இருந்து ஃபோன் கால்ஸ் ஆன்சர் பண்ணணும்னு நான் சொன்னதா சொல்லிடுப்பா. டில்லிக்காரங்க அப்பப்ப கூப்பிடுறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அரை நாள் லீவ்ல போயிட்டேன்னு யாருனாச்சும் கேட்டா சொல்லிட சொல்லு. என்ன? சரிங்க சார், நீ சாப்பாட்டுக்கு போ. இன்னைக்கு நீங்க வண்டியில வரல போல் இருக்குதே சார், நான் போய் ஒரு ஆட்டோ இட்டுட்டு வரட்டுமா? செய். பரதன் திரும்புவதற்குள் கதவை தாளிட்டு விட்டு அவரது தமது கை பெட்டிக்குள் பாட்டில்களை படுக்க போட்டு கிளிப்புகளை பொருத்தினார். கிளிப்புகள் கணத்தில் கழன்று கொண்டு விடுமோ என்கிற அச்சத்தில் ஒரு நாடாவால் அதை சுற்றி முடிச்சு போட்ட பின் கையில் எடுத்துக்கொண்டார். பரதன் ஆட்டோ வந்துவிட்ட செய்தியுடன் 5 நிமிடங்களில் திரும்பினான். பெட்டியை வாங்கிக் கொள்ள அவன் கை நீட்டிய போது, வேணாம்பா, அதனோட கிளிப் லூஸ் ஆயிடுச்சு, உனக்கு வாகா பிடிக்க தெரியாது என்று சொல்லிவிட்டு அவன் எங்கே வலு கட்டாயமாக பறித்து விடுவானோ என்று பயந்தவர் போல் பெட்டியை பக்கவாட்டில் இறுக்கிக் கொண்டு கையினாலும் அழுத்தமாக பற்றி கொண்டார். தடதடவென்று மாடிப்படிகளில் இறங்கத் தொடங்கினார். மூச்சு வாங்கியதை பொருட்படுத்தவில்லை. பரதன் பின்னாலேயே ஓடி வந்தான். ஆட்டோவில் அவர் ஏறிக்கொண்டதும் கையசைத்துவிட்டு சாப்பிட போனான். ஆட்டோவில் அமர்ந்து கைப்பெட்டியை ஆர்வத்துடன் மடியில் வைத்துக்கொண்டு அவர் நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டார். வீட்டு வாசலில் தமது கார் நின்றிருப்பதையும் அருகே ஒரு மரத்தில் சாய்ந்தவாறு மாணிக்கம் புகைத்து கொண்டிருப்பதையும் பார்த்தார். மாணிக்கம், நீ வேணா வீட்டுக்கு போ, சாயந்தரம் 6 மணிக்கு மேல வந்தா போதும், ராயப்பேட்டையில 6:30க்கு இருந்தா போதும்பா என்று அவர் கூற மாணிக்கம் உற்சாகத்துடன் வெளியேறினார். மறு சாவி போட்டு அவர் வாயிற்கதவை திறந்து கொண்டு வீட்டினுள் நுழைந்தார். உற்சாகத்துடன் விரைவான நடையில் தமது அறைக்குள் நுழைந்து கொண்டார். வாசற்கதவை தாளிட மறந்து போய் அறைக்கதவை உட்புறம் வெறுமே சாத்திக் கொண்டு மேசை மீது கைப்பெட்டியை கிடத்தி முதலில் அது சுற்றப்பட்டிருந்த வெள்ளை நாடாவை கத்தரித்தார். கிளிப்புகளை அகற்றிய பின் பாட்டில்களை வெளியே எடுத்தார். குளிர்வு பெட்டியில் இருந்து பனி துண்டங்களை ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து வந்து தனித்தனி உயர கோப்பைகளில் ஊற்றி அவற்றில் பனிக்கட்டிகளை மிதக்க விட்டார்.
எல்லாரும் கரைஞ்சிட்டுருங்க, இதோ வந்துடுறேன் என்று ஒரு பைத்தியக்காரனைப் போல் அப்பனி துண்டங்களை நோக்கி சொல்லிவிட்டு கழிப்பறைக்கு போனார். சற்று பொறுத்து திரும்பியதும் ஒவ்வொரு கோப்பையாக எடுத்து உறிஞ்சத் தொடங்கினார். ஒரு கோப்பை முடிந்ததுமே ஏதாவது கொறிக்க வேண்டும் போல் இருக்க சமையல் கட்டுக்கு போய் அங்கிருந்த சம்படங்களை திறந்து பார்த்தார். ஒன்றில் கைப்பிடி அளவே இருந்த சற்றே நமுத்து போயிருந்த வறுவலை எடுத்துக்கொண்டு திரும்பவும் மேசைக்கு போனார். 3 பாட்டில்களையும் காணாதது கண்டவன் போல் உறிஞ்சி குடித்து முடித்தார். குடித்து கொண்டிருக்கும் போதே போதை ஏறத் தொடங்கிவிட்டது. கண்கள் சிவக்கத் தொடங்கி எண்ணங்கள் கலையத் தொடங்கின. புதிய எண்ணங்கள் வந்தன. அடிமனது எண்ணங்களும் மேலெழுந்து புறப்பட்டன. வாய் புலம்பத் தொடங்கிற்று. குடிச்சா தப்பா என்ன? ஏன் இஷ்டம், நான் குடிப்பேன், நீ எவடி கேட்கறது? உங்களுக்கு என்ன மனக்குறை? எதுக்காக இப்படி குடிக்கிறீங்கன்னு அடிக்கடி கேப்பியே. ஏண்டி, மனக்குறை இருக்கிறவன் தான் குடிக்கிறானா? இல்ல குடிக்கிறவன் எல்லாருமே மனக்குறை உள்ளவனா? இல்லடி, குடிச்சா ஒரு கிக்கு வருது, அதுக்காகத்தான் பலர் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு பொண்டாட்டி கையை பிடிச்சாலே அது ஒரு தனி சுகம், அதுக்கு தாண்டி நிறைய பேர் குடிக்கிறாங்க. வேற சிலர் ஃப்ரெண்ட்ஸ் கட்டாயப்படுத்தினதுனால குடிகாரங்கள் ஆயிடுறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸை சொல்லி குத்தமில்லடி மாலா, நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுகின்ற பெரிய எண்ணம்டி அவங்களுக்கு. இன்னும் சிலரு பெரிய பெரிய பார்ட்டிகள்ல கௌரவத்துக்காகவும் கம்பெனிக்காகவும் குடிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அளவை அதிகப்படுத்திக்கிட்டே போய் கடைசியில பெரிய குடிகாரங்களாயிடுறாங்க. நான் அப்படி ஆனந்தான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களையெல்லாம் கட்டி வச்சு உதைக்கணும். அவங்களால வர்ற வேணாதான் இது. மாலா, மாலா, நீ இப்ப எனக்கு வேணும். சரியான சமயத்துக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டியே. புலம்பிக் கொண்டிருந்த சாமிநாதன் கழிவறைக்கு போக வேண்டி வந்தது. வயிற்றின் கலக்கத்தால் அங்கிருந்து வெளியே வர சிறிது நேரம் ஆயிற்று. உள்ளே இருந்த நேரத்தில் வெளியே கதவு திறக்கப்பட்ட ஓசை, மூடப்பட்ட ஓசை என்று கேட்கலாயிற்று. திருடனாக இருக்குமோ? வாசற்கதவை சாத்தினேனோ? சாமிநாதன் தள்ளாட்டத்துடன் கழிவறையை விட்டு வெளியேறி தமது அறையை அடைந்தார். விஸ்கிகளின் சுழலாட்டம் வயிற்றினுள்ளும் நரம்புகளூடேயும் சீறிக் கொண்டிருந்த நிலையில் நிதானம் தப்பிக் கொண்டிருந்தது. கால்களின் தள்ளாட்டமும் உச்சந்தலையில் இருந்து குதிகால் வரையிலான அதிர்வுகளும் அதிகரித்து கொண்டிருந்தன. தமது அறையினுள் நுழைந்து கட்டிலை பார்த்தவர் அப்படியே வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார். அட மாலா கண்ணு என்றவாறு கட்டிலை நெருங்கினார். டாக்டர் சிவானந்தம் வழக்கம் போல் பிஸியாக இருந்தார். தொலைபேசி மணி அடிக்க எடுத்து பேசினார். டாக்டர், நான் பேபி பேசுறேன் டாக்டர். உங்க ஃப்ரெண்ட் சாமிநாதனுடைய டாக்டர். எங்க அப்பாவை நான், அதாவது டாக்டர், எங்க அப்பாவுக்கும் எனக்கும் நடந்த போராட்டத்துல அவருக்கு தலையில அடிபட்டுடுச்சு. நீங்க உடனே வரணும் டாக்டர். அப்பாவுக்கு நினைவு தப்பிடுச்சு, செத்துட்டாரோன்னு பயமா இருக்கு டாக்டர்.
மறுமுனையில் கேட்ட பேபியின் அழுக்குரல் அவரது முதுகுத்தண்டில் ஒரு சில்லிப்பை ஏற்படுத்தியது. இந்த உடனே புறப்பட்டமா, ஆனா என்ன மாதிரி காயம்ங்கிறத கொஞ்சம் நீ சொல்லணும், அதுக்கேத்த மாதிரி நான் வரணும் இல்லையா? ரத்தம் எதுவும் வரல டாக்டர், ஆனா கட்டில்ல பொட்டு இடிச்சு வீங்கி அப்பா சுய நினைவில்லாம இருக்காரு, நிறைய குடிச்சு வேற இருக்காரு, உடனே வாங்க டாக்டர். பேபியின் சொற்கள் உருவிழந்து அவள் வாய் விட்டு அழத் தொடங்கினாள். இதோ வந்துட்டம்மா, நீ பயப்படாம இரு. அம்மா இல்லையா? இல்ல டாக்டர். சரி, நீ போனை வச்சுடு, நான் கிளம்பிட்டேன். கட்டிலில் மோதி தரையில் குப்புற விழுந்து கிடந்த சாமிநாதனை பரிசோதித்த டாக்டர் அதிர்ந்து போனார். செத்துட்டாருமா உங்க அப்பா? எப்படி இப்படியாச்சு? என்னமோ எனக்கும் எங்க அப்பாவுக்கும் நடந்த போராட்டம் அது இதுன்னியே, என்னம்மா இதெல்லாம்? டாக்டர், எங்க அப்பாவை நான் தான் கொன்னுட்டேன். நீங்க எங்க அப்பாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால உண்மைய சொல்றேன். எங்க அம்மாவுக்கு கூட என்ன நடந்ததுன்னு தெரியக்கூடாது டாக்டர். சொல்லுமா, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். எப்படி ஆரம்பிச்சு எப்படி சொல்றதுன்னே புரியல. எங்க அம்மா காலையிலேயே கிளம்பி ராயப்பேட்டைக்கு போயிட்டாங்க. உங்க பாட்டி வீட்டுக்கு? ஆமா, நான் காலேஜுக்கு போயிட்டேன். இன்னைக்கு எங்க காலேஜ்ல ஆனிவர்சரி நடக்கிறதா இருந்துச்சு. ஆனா ஒரு ஸ்டூடெண்ட் செத்துட்டதால அரை நாள் லீவு விட்டு அனுதாப கூட்டம் நடத்திட்டு 2 மணிக்கெல்லாம் எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க. எங்க வீட்டு வாசல் பூட்டுக்கு 3 சாவிங்க உண்டு. ஒன்னு எங்க அம்மா கிட்ட இருக்கு, ஒன்னு எங்க அப்பா வச்சிருப்பாரு, 3வது சாவி என்கிட்ட இருக்கும். எல்லாருமா வெளியே போற பழக்கம் உள்ளவங்களானதால இந்த ஏற்பாடு. இன்னைக்கு மத்தியானம் நான் வீட்டுக்கு திடீர்னு வந்தப்ப வாசக்கதவு திறந்தே இருந்துச்சு. வழியில நான் எங்க வீட்டு டிரைவர் மாணிக்கத்தை தற்செயலா தெரு டீ கடையில பார்த்தேன். அப்பா திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டதா சொன்னா. நான் காலேஜ் ஃபங்க்ஷன் கேன்சல் ஆயிடுச்சுன்னு அவங்கிட்ட தெரிவிச்சுட்டு வந்துட்டேன். அப்பா எப்பவும் வாசக்கதவை உள்பக்கம் சாத்தி தான் வைப்பாரு. ஏன் திறந்து வச்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டே உள்ள வந்தேன். அப்பா பாத்ரூம்ல இருந்தாரு. அப்பாவுடைய குரல் உள்ள இருந்து உருப்படி இல்லாம வந்துச்சு. சில பேர் தனியா இருக்கிறப்ப எதனாச்சும் பேசிப்பாங்க, முனகிப்பாங்க அப்படியோன்னு நினைச்சு சிரிச்சுக்கிட்டே திரும்பினப்ப மேசை மேல காலி பாட்டில்கள் இருந்துச்சு. அப்பா குடிச்சிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா பயங்கரமா குடிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கல. வெளியே வரட்டும் நல்லா திட்டலாம்னு அப்பாவுடைய கட்டில்ல உட்கார்ந்த. பேபி அதற்கு மேல் சொல்ல முடியாமல் முகத்தை இரு கைகளாலும் மூடிக்கொண்டு அழலானாள். டாக்டர் சிவானந்தத்துக்கு பாதிக்கு மேல் புரிந்துவிட்டது. இருப்பினும் பொறுமையாக காத்திருந்தார். சில நொடிகளை அழுகையிலும் உதடுகளின் அதிர்விலும் கண்ணீரை துடைத்துக் கொள்வதிலும் கழித்த பின் பேபி விட்ட இடத்தில் இருந்து தொடர்ந்தாள். அப்பா தன் கட்டில்ல அம்மாதான் உட்கார்ந்திருக்காங்கன்னு தப்பா புரிஞ்சுகிட்டாரு. ஏன்னா நான் எங்க அம்மா சாயல், உங்களுக்கு தெரியும். பெற்ற தகப்பனை விட்டு கொடுக்க மனம் இன்றி அந்த பெண் பேசியது கண்டு டாக்டர் அவளது அன்பை தமக்குள் வியந்து கொண்டார். எனினும் அவள் சொன்னதில் கொஞ்சம் உண்மை இருந்தது என்பதையும் அவர் ஏற்றார். இதுக்கு மேல நான் என்ன சொல்லட்டும் டாக்டர்? ஒரு ரவுடி மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணாரு. நான் என்னால முடிஞ்ச மட்டும் வாய் வார்த்தையில கெஞ்சி பார்த்தேன். நான் பேபிங்கிறத அவருக்கு புரிய வைக்கப்படாத பாடுபட்டேன். ஒன்னும் நடக்கல. ஏன்னா அவரு சுய நினைவோட இல்ல, அளவுக்கு மீறி குடிச்சிருந்தாரு. அதனால கொஞ்சம் கூட அவருக்கு சுய ஞாபகமே இல்ல. என்னை பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணப்ப என்னால தாங்க முடியல. திடீர்னு ஏற்பட்ட பலத்துல அவரை பிடிச்சு ஒரு தள்ளு தள்ளின பாருங்க டாக்டர், அவர் நெத்தி போட்டு கட்டில் முனையில மோதிடுச்சு. ஆன்னு கத்திட்டு அப்படியே விழுந்துட்டாரு. கூப்பிட கூப்பிட பேச்சு மூச்சே இல்ல. போலீஸ்க்கு தான் முதல்ல போன் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு தைரியம் வரல. நீங்க எங்க குடும்ப டாக்டரா மட்டும் இல்லாம எங்க குடும்ப நண்பராகவும் இருக்கிறதுனால உங்களை முதல்ல கூப்பிட்டு சொல்லிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும் டாக்டர்? போலீஸ்ல சொல்லிடலாமா? My dear girl, அது மாதிரி அசட்டு காரியம் எதுவும் பண்ணி வைக்காத. உன் வருங்காலமே போயிடும். உங்க அம்மாவையும் நினைச்சு பாரு. நடந்தது நடந்து போச்சு, இனி எதுவும் செய்யறதுக்கு இல்ல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, குடிச்சிட்டு கட்டில்ல மோதிக்கிட்டு விழுந்துட்டாருன்னு தான் நாம சொல்லணும். உங்க அம்மாவுக்கு கூட நீ சொல்றாப்புல நடந்தது தெரியக்கூடாது. போலீஸ்க்கெல்லாம் சொன்னா அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா? அதனால நடந்ததை ஒரு கெட்ட கனவா எண்ணி அப்படியே மறந்துடுமா கண்ணு. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. பேபி பதில் சொல்லாமல் குமுறி குமுறி அழுதாள். சிவானந்தத்தின் கண்களும் கலங்கின. எவ்வளவு சொன்ன குடிக்காதடா குடிக்காதடான்னு கேட்டானா? இப்ப பாரு. அடுத்த நாளில் இருந்தே பேபிக்கு மூளை கோளாறு ஏற்பட்டு விட்டது. அம்மா, அப்பா என்னாலதான் செத்தாரு, என்னாலதான் செத்தாரு என்று மகள் அடிக்கடி புலம்புவதும் அழுவதும் எவற்றின் அடிப்படையில் என்பதை கடுகளவும் புரிந்து கொள்ள முடியாமல் போன மாலா மூளை பிசகி போகிற அளவுக்கு மகள் தகப்பனின் மீது அன்பு கொண்டிருந்ததாக எண்ணி இரு மடங்கு துயருக்கு ஆளாகி போனாள். குடும்ப நண்பர் டாக்டர் சிவானந்தத்தின் யோசனைப்படி பேபிக்கு மூளை கோளாற்றுக்கு இப்போது மருத்துவம் பார்த்து ஆயிரக்கணக்கில் செலவு செய்து கொண்டிருக்கிறாள். கணவனை இழந்தது போதாதென்று மூளை கோளாறுக்கு ஆட்பட்டு விட்ட மகளை இனி அவள் சரியானாலும் கூட யார் மணந்து கொள்வார்கள் என்கிற புது கவலை வேறு அவளை அரிக்கத் தொடங்கிவிட்டது. சேமிப்பும் நகைகளும் மருத்துவ செலவில் கரைந்த பின் எப்படி வருங்காலத்தை ஓட்டப் போகிறோம் என்கிற கிலியும் தான்.
1992ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.